பாரம்பரிய ஜோதிடத்துலாம் பார்த்திங்கன்னா தேவ ரகசியம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
பன்னிரெண்டு ராசி கட்டத்தையும் நட்சத்திரத்தையும் பேஸ் பண்ணி சொல்கிறது பாரம்பரிய ஜோதிட முறை. பாரம்பரிய முறை தான் எல்லாத்துலேயுமே ஸ்பெஷல். ஏன்னா அதுதானே தாய்.
ம்.
ஒரு ஒரு நட்சத்திரம் ஆரம்பத்துக்கும் ஆறாவது நட்சத்திரம் தெய்வ அனுகிரக தாரையாக சொல்லப்பட்டிருக்கு. தசா புக்தினால ரெண்டு விஷயம். தசை அப்படின்றது ஒன்று, புக்தின்றது ஒன்று.
ம்.
தசை என்றால் உடம்பு.
அதிகமா ஜாதகக்காரர்கிட்ட வந்தாலே தோஷம் அதை பார்க்கறதுக்கு தான் வராங்க. தோஷம் என்னும் சொல்லுக்கு ஜாதகத்துல அர்த்தம் என்ன? ஸோ பரிகாரங்கள் செய்வது பாரம்பரிய ஜோதிடத்துல சரியான விஷயமா?
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை பிரபல ஜோதிடர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஸ்ரீ குரு லட்சுமி நாராயணன் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஜோதிட முறைகள் இப்ப பார்த்தா நிறையா நிறையா மாதிரி வந்திருக்கு. கட்டங்கள் பார்க்குறாங்க, சோழி ஒழுக்கி பார்க்குறாங்க, ஜாதகத்தை வச்சு பார்க்குறாங்க. பாரம்பரிய ஜோதிட முறை அப்படின்னா என்னங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
பாரம்பரிய ஜோதிட முறைன்னும் போது நம்மளுடைய ஆதி காலத்திலேருந்து, அதாவது பராசர மகரிஷி அந்த காலத்துலேருந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோடியாக் மெத்தட்னு நீங்கள் சொல்கிறோம். ஒரு பன்னிரெண்டு ராசி கட்டங்கள், ஒன்பது நவகிரகங்கள், அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இதை பேஸ் பண்ணி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த பன்னிரெண்டு ராசி கட்டங்களும் பார்க்கும்போது ஒரு ஒரு ராசியும் வந்து ஒரு ஒரு தன்மையாக இருக்குது. இந்த தன்மை இந்த மாதிரி இருக்குது, இந்த ஜாதகர் இந்த மாதிரி பிறப்பார், எந்த ராசின்ற ஒன்று இருக்குது, சந்திரன் நிற்கிறது ராசி, அதே மாதிரி வந்து லக்னம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு.
ம்.
அந்த இந்த ஜாதகர் இந்த லக்னத்தில் பிறந்தார், இந்த ராசியில் பிறந்தார் அப்படின்ற மாதிரி பன்னிரெண்டு ராசி கட்டத்தையும் நட்சத்திரத்தையும் பேஸ் பண்ணி சொல்கிறது பாரம்பரிய ஜோதிட முறை அப்படின்ற மாதிரி இருக்குது.
சரி, இதுல வேற ஏதாவது இதுல இது வந்து இது ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷலா ஒண்ணு சொல்லுவாங்க. இதுக்கு ஏதாவது ஸ்பெஷலா இருக்கா?
பாரம்பரிய முறை தான் எல்லாத்துலேயுமே ஸ்பெஷல். ஏன்னா அதுதானே தாய்.
ம். ம்.
அதுலேருந்து தான் எல்லா முறையுமே வந்திருக்கு.
ம்.
பாரம்பரிய முறை தான் எல்லாத்துலேயுமே ஸ்பெஷலான ஒரு முறை. அதுலேருந்து தான் எல்லா முறையுமே வந்திருக்கு. ஸ்பெஷல்னு சொல்லும்போது என்ன இருக்குது, அதில் ரகசியமே நிறைய இருக்குது. ஸ்பெஷல்னு சொல்கிறத விட பாரம்பரிய ஜோதிடத்துலாம் பார்த்திங்கன்னா தேவ ரகசியம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஆமாம்.
ம். ஸோ இதை தொடர்ந்து மக்கள் அதிகமாக வந்துட்டு பாரம்பரிய முறையை தாண்டி இப்போ கம்ப்யூட்டரைஸ் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு சிஸ்டம் இந்த கம்ப்யூட்டர்லேயே எடுத்துடுறாங்க.
ம் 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 நல்லது தானே.
ராசி, தேதி அது போட்டு என்னென்ன என்னங்கிறத எடுத்துடுறாங்க. ஸோ அப்படி பண்ணுறது நல்லதா?
ஏன்னா எது என்ன வரப்போகுது இப்போ க முன்னாடி வந்து பஞ்சாங்கத்தை வச்சு கணிச்சு கொடுத்தாங்க, டைம் எடுக்கும்.
ம். ம்.
இப்போ அதே முறை தானே வந்து இப்போ கம்ப்யூட்டரில் வருது, மொபைலில் ஆப்பாக வருது. அதே முறை அதே date of birth, time of birth, place of birth போடும்போது அந்த லேண்டிடியூட் லேட்டிடியூட் வச்சு அதே முறை தான் உங்களுக்கு இதிலே வரப்போகுது. நல்லது தானே, என்ன தப்பு?
கண்டிப்பா. இப்ப பாரம்பரிய முறையை பார்த்தோம்னா ஒரு ராசியோ ஒரு நட்சத்திரமோ, நீங்க சொன்னீங்க லக்கணம், ஒரு இந்த ராசிக்கு இந்த லக்கணம் இருக்கும், இந்த ராசிக்கு இந்த ந- நட்சத்திரம் வரும் அப்படின்னு சொல்லும்போது அதிகமா வந்து பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்றாங்க. ஸோ பரிகாரங்கள் செய்வது பாரம்பரிய ஜோதிடத்துல சரியான விஷயமா?
முதல்ல பரிகாரம் அப்படின்னாலே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரா ஒரு ஜாதகம் இருக்குது. இந்த ஜாதகத்தில் வந்து முதல்ல தலைமை அப்படின்ற ஒரு விஷயம் எது எடுக்கும்னு கேட்டிங்கன்னா லக்னம் தான் எடுக்கும்.
ம்.
லக்னம் எடுக்கும். லக்னம் அப்படின்றது தான் வந்து அந்த ஜாதகர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. லக்னம் அப்படின்னா லக்னாதிபதினு ஒருத்தர் வருவார். அந்த லக்னத்தில் ஆரம்ப முனைன்னு ஒன்று இருக்கும். ஒரு லக்னம் போது ஒன்பது நட்சத்திர பாதம் இருக்கும் உள்ள. அப்போ அந்த சூரியனின் ஒளி ஒளியுடைய நகர்வு பூமி மேலே விழும்போது அந்த ஒளியுடைய நகர்வில் தான் அந்த ஜாதகர் பிறக்கிறார்.
சரி.
அப்போ அந்த ஒன்பது பாதத்தில் பார்த்தா ஏதோ ஒரு பாதத்தில் அந்த சூரியனுடைய ஒளி விழுந்திருக்கும். அந்த ஒளி புள்ளி விழுந்த இடம் தான் லக்னமாக வருது.
ம்.
அந்த லக்னம் எந்த மாதிரி கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்குன்னு ஒரு விஷயம், அதை பேஸ் பண்ணி அது விதி, என்னுடைய கர்மான்னு சொல்லலாம். சந்திரன் சொல்லிட்டீங்க நீங்கள், இப்போ ராசி. அப்போ சந்திரன் என்பது மதி, விதி. என்னுடைய விதியை சந்திரன் அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா மதி, தசாபுக்தியின் மூலம் என்னுடைய கதி, எந்த கதியை நான் அடைய போகிறேன் அப்படிங்கிற சொல்கிறது தான் வந்து இந்த ஜோதிடத்துடைய கணிதமாக வருது. இதில் நீங்கள் பரிகாரம் பற்றி ஒரு விஷயம் கேட்டீங்க.
ம்.
பரிகாரம் அப்படின்னும் போது எந்த மாதிரி கதி கதியை ஜாதகர் அடைய போகிறார் தசாபுத்தியின் மூலம், இன்னொன்று என்ன கர்மா வாங்கிட்டு வந்திருக்கார்.
ம்.
இது பரிகாரம்ன்றதே பார்த்திங்கன்னா பரிவுடன் சொல்லும் ஒரு விஷயமே, பரிவுடன் சொல்லும் ஒரு விஷயமே பரிகாரமாக பேர் மாறி இருக்குது.
ம்.
பரிவு பரிவுடன் சொல்கிற விஷயம்னா இந்த ஜாதகருக்கு எந்த மாதிரி ஒரு தாக்கம் இருக்குது, அந்த கிரகத்துடைய தாக்கம் எந்த மாதிரி இருக்குது, நன்மையாக இருக்கா தீமையாக இருக்கா, இவர் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த கோவிலுக்கு போகக்கூடாது, எந்த மாதிரி உணவை தான தர்மங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டது தான் பரிகாரம்.
ம்.
இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது பரிகாரம்.
ஓகே.
ம்
ஸோ பரிகாரம்னு ஒரு விஷயம் இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது.
அதிகமா ஜாதகக்காரர்கிட்ட வந்தாலே தோஷம் அதை பார்க்கறதுக்கு தான் வராங்க.
ம் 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 ம்
தோஷம் என்னும் சொல்லுக்கு ஜாதகத்துல அர்த்தம் என்ன?
இப்போது ஒன்பது நவக்கிரகங்கள் இருக்காங்க.
ம்.
ஒன்பது கிரகங்களில் பார்த்தீங்கன்னா ஏழு கிரகங்கள் கண்ணுக்கு பார்க்குற கிரகங்கள் இருக்குது. ரெண்டு கிரகங்கள் ராகு கேதுன்னு சொல்லப்படுற ரெண்டு கிரகங்கள் பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்கள் கண்ணில் பார்க்க முடியாது. இதில் இந்த ஒன்பது கிரகங்களில் அந்த ஜாதகர் ஜனிக்கும் போது ஒவ்வாத இடத்துல அந்த ஜாதகரின் உடலில் அந்த ஜாதகர் கர்மா வாங்கிட்டு வந்த ஒரு விஷயம் ஒவ்வாத இடத்துல படுறது தோஷமாகவும், தேவைப்படுற இடத்துல படுறது யோகமாகவும் இருக்கும்.
ஓ.
ஒரு ஜாதகர் வந்து தோஷமே இருக்குது அப்படின்னா அது பொய், கண்டிப்பாக யோகமாக இருக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஜாதகர் ஒரு அம்மா வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, குழந்தைன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்துட்டாங்க. இவர் வாங்கிட்டு கோவத்தில் வீசுகிறார். அது பாவமாக தோஷமா?
ம்.
தோஷம்தான் அது.
ஓகே, தோஷமாக இருக்கலாம், பாவமாக இருக்கலாம்.
ஆ.
ஆனால் விழுந்த சாப்பாடு ஒரு நூறு எறும்பு வந்து சாப்பிட்றதுல நாலு நாய் சாப்பிட்றது.
ம்.
அப்போது இது தோஷமாகவும் பாவமாகவும் வந்துடுச்சு. அதே மாதிரி அந்த இன்னொரு உயிரினம், இத்தனை உயிரினம் இவர் மூலியமாக அங்கே சாப்பிடணும்னு அங்கே இருக்குது. அப்போது அதுவே யோகமாகுது. இந்த தோஷத்துக்கு உண்டான தண்டனையும் அனுபவிக்கணும், அந்த யோகத்துக்கு உண்டான ஒரு நன்மையும் யார் மூலியமாக அங்கே வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டுமே இருக்குது அதில்.
ஓ.
ஆமாம்.
செவ்வாய் தோஷம் திருமண வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது?
முதல்ல நவக்கிரகங்கள் ஒன்பது பேர் இருக்காங்க இல்லையா?
ம்.
ஒன்பது பேர் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. சூரியன் அப்படின்னா வந்து அரசு, ஆளுமைத்தன்மை. சந்திரன் அப்படின்னா வந்து அம்மா, சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, ஒரு மனக்குழப்பம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது.
ம். ம்.
அடுத்து செவ்வாய் அப்படின்னா செவ்வாயினாலே சேனாதிபதி, நெருப்பு கிரகம் சொல்லப்பட்டிருக்காங்க. அப்போது சேனாதிபதி என்ன பண்ணுவார்? அடின்னா அடிப்பார், உதன்னா உதைப்பார், குத்துன்னா குத்துவார். அதே மாதிரி செவ்வாய் நம்ம என்ன சொல்லியிருக்காங்க? ரத்தம்னு சொல்லியிருக்காங்க, கோபம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது செவ்வாய் தோஷம் அப்படின்னும் போது ஒரு ஜாதகருக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் யாருக்கு பார்ப்பாங்கன்னா பெண்ணுக்கு பார்ப்பாங்க.
ஆ.
பெண்ணுக்கு வந்து ஆண் பார்க்கும்போது செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பார்ப்பாங்க. அப்போ அந்த பெண்ணுக்கு செவ்வாய்ன்னும் போது பார்த்திங்கன்னா எந்த பொசிஷனில் செவ்வாய் இருக்கும்போது அந்த பாகங்கள், அந்த பாவங்கள் அந்த பெண்ணுக்கு வீரியமாக இருக்கும்.
ஓகே.
இப்போ ஒரு பெண் அப்படின்னும் போது சுக்லம் சொல்லுவாங்க, ஆணுன்னும் போது சுரோனிதம் சொல்லுவாங்க. சுக்லம் சுரோனிதம், சுரோனிதம்னா விந்துவாவும் சொல்லப்பட்டிருக்கு, பெண்ணுடைய சுக்லம் அப்படின்ற மாதிரி. இதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மீக ஸ்தலத்துலாம் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பட்டை சிகப்பு பட்டை, வெள்ளைப்பட்டை சிகப்பு பட்டை. அப்போது வெள்ளைப்பட்டைன்னும் போது யார்? சிவன். சிகப்பு பட்டை அப்படின்னும் போது சக்தி, சிவசக்தி, சிவசக்தி, சிவசக்தி அப்படி தான் இருக்கும். அப்போது அந்த செவ்வாய் போது ரெண்டில் இருக்கார் அப்படின்னும் போது அந்த பெண்ணுடைய வார்த்தை ஜாஸ்தியாக இருக்கும், பெருசாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இவர் தான் சேனாதிபதி ஆச்சு, எப்படி இருக்கும் வார்த்தை, டே இங்கே வாடான்னும், ஏங்க இங்கே வான்றதுக்கு பதில் டே இங்கே வாடான்னும். அப்போது அது எந்த பாவத்தில் இருக்கோ அந்த தன்மைகள் அந்த ரத்தத்தோடைய அந்த பெண்ணுடைய ரத்தத்தின் வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
அப்போது அந்த வீரியத்துக்கு தகுந்த மாதிரி ஆண் ஜாதகத்துலேயும் அந்த ஜாதகருக்கு வீரியம் இருக்கான்னு பார்த்து இணைக்கிறது தான் செவ்வாய் தோஷம். தோஷம்னா அது தோஷம் கிடையாது, அந்த தோஷம் சொல்லிட்டு நிறைய பேர் எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ஓஹோ.
செவ்வாய் தோஷம்ன்றது அந்த பெண்ணின் வீரியம் எப்படின்றத காமிக்கிறதுக்கு உண்டான விஷயந்தான் செவ்வாய் தோஷம் சொல்லப்படுறது.
ம். ஓகே.
ம்
சில நா சில நேரங்கள்ல என்ன சொல்லுவாங்களா, இன்னைக்கு வந்துட்டு முருகனுக்கு விசேஷமான நாள், தைப்பூசம் நாள், பூசத்தன்னைக்கு பிறந்திருந்தா ஐ மீன் அந்த நட்சத்திரத்துல பிறந்தா நல்லது.
ம்
இன்னைக்கு வந்துட்டு பங்குனி உத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திரத்தன்னைக்கு பிறந்தா அந்த நட்சத்திரம் அந்த நாள் நல்லது அப்படின்னு சொல்லி சில நாள் கிழமைகளை வச்சுமே நட்சத்திரம் ராசிகளை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்றாங்க. ஸோ அது உண்மைதானா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதில் ஒரு விஷயம் தெளிவாக எடுத்துக்கணும்மா. இப்போது சித்திரை நட்சத்திரம் சொல்லி சொன்னீங்க உங்கள் ராசி.
ம்.
சித்திரை நட்சத்திரமில் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியா இல்லை வந்து துலா ராசியா தெரியல, இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும். சித்திரை நட்சத்திரம் அப்படின்னும் போது இது ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது ஜென்ம லக் நட்சத்திரம்னும் போது தாரா பலனில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம் தாரா பலனில் கொடுத்துருக்கு. அந்த இருபத்தேழு நட்சத்திரமும் இருபத்தேழு வகையாக பிரித்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து எத்தனாவது தாரையாக என்னுடைய லக்ன நட்சத்திரம் ஆரம்பிக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஜாதகரே இருப்பார். ஜாதகருடைய வாழ்க்கையே அமையும்.
ம்.
மற்ற சொல்கிறது எல்லாமே ஒரு நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் இல்லை எழுபது பர்சன்ட் கரெக்டாக இருக்கலாம்.
எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டமே தெரியலன்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்துட்டு போயிட்டுருப்பார். என் அவன் மட்டும் நல்லாவே இருக்கான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து தெய்வ அனுகிரகமான ஒரு நட்சத்திரம்னு ஒன்று வரும். அதில் லக்னம் விழுந்துருக்கும் கரெக்டாக. அங்கே பிறந்திருப்பார் அவர், நல்லா இருப்பார். உதயத்தாரையில் ஒன்று வந்திருக்கும், உதயத்தாரையில் லக்னம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எந்த பிரச்சனை எங்கே போனாலும் நல்ல இடத்துக்கு போனாலும் பிரச்சனை மாட்டுவார்.
ம்.
கண்டிப்பாக அங்கே பிரச்சனை தான் இருக்கும். அப்போ எதை எது பரிகாரம்? இதுதான் பரிகாரம். எந்த நட்சத்திரத்தில் ஆரம்பித்ததோ லக்னம், அதுக்கு பரிகாரம் பண்ணுறோம், பரிந்துரை பண்ணுறோம்.
ம்.
பரிந்துரை பண்ணி இந்த உபகாரம் பண்ண அந்த உபகாரம் பண்ணுறோம். அதுதான் நீங்கள் கேட்ட பரிகாரம்ன்றது வரும்.
ம். ஒரு ஜாதகத்துல வந்து செல்வத்திற்கான பரிகாரம், ஐ மீன் அந்த இடம் எப்படி இருக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த இந்த ஜாதகக்காரருக்கு இந்த இடத்துல வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணா செல்வம் அதிகமா கிடைக்கும், அவர் வந்து பணத்துல வந்து எந்த குறைபாடும் இருக்காது அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கணும் ஜாதகத்தை பொறுத்தவரை?
ரெண்டு விஷயம் எடுத்துக்கணுமா. ஏற்கனவே இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் நீங்கள் குலதெய்வத்தை பற்றி பேசுனீங்க. செல்வம் அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயம் ரெண்டாம் பாவம் பணம்.
ம்.
நம்மளுடைய அசர்ட் அப்படின்போது நாலாம் பாவம்.
ம்.
இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ரெண் இப்போ உதாரணம் ஒருத்தர் கடக லக்னம், அவருடைய ரெண்டாம் பாவம் ரெண்டாம் வீடு ரொம்ப சிம்மமாக வரும். அந்த சிம்ம வீட்டுடைய சூரியன் எந்த நட்சத்திர தாரையில் இருக்காருன்னு ஒரு விஷயம் வரும். ஒரு முதல் விஷயம்.
சரி.
முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டேன், குலதெய்வத்தை முதல்ல பிடிக்கணும். ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை பிடிக்கணும். ஏன்னா அஞ்சோடைய பத்து குலதெய்வம் வந்துட்டாங்க. இது இல்லாமல் ரெண்டாம் பாவம் அந்த அதிபதி எந்த தாரையில் இருக்கார், ரெண்டு எப்படி லக்ன நட்சத்திரம் ஆரம்பிக்குதோ அதே மாதிரி ரெண்டாம் பாவ அதிபதி எந்த தாரையில் போய் உட்காந்துருக்கார், அது ரெண்டாவது பாயிண்ட்டு.
ம். ம்.
மூணாவது பாயிண்ட்டு, ஒரு ஒரு நட்சத்திரம் ஆரம்பத்துக்கும் ஆறாவது நட்சத்திரம் தெய்வ அனுகிரக தாரையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த ஆரம்ப முனை, இப்போ உதாரணம் லக்ன பாவம் அப்படின்னும் போது திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்கலாம். லக்னம் திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் தாராபலன் நல்லாவே இருக்கும்.
ம்.
அந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் ஆறாம் பாவ நட்சத்திரம் ஆறாம் நட்சத்திரம் அப்படின்னும் போது அது ஏதாவது வதை தரையிலையோ பிரச்சனையிலையோ மாட்டியிருந்தால் அந்த ஜாதகர் நல்லா இருக்க முடியாது.
ஓகே.
அதே மாதிரி இரண்டாம் வீட்டின் நட்சத்திரத்துடைய ஆரம்ப முனையிலேருந்து ஆறாவது நட்சத்திரம் கெட்டு போயிருந்தால் செல் நீங்கள் சொன்ன இந்த பணம் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை வரும்.
ம்.
அப்போ அந்த அந்த ஆறாம் பாவ நட்சத்திரத்தை எப்படி இயக்கணும், எப்படி நல்ல விதமாக இயக்க போகிறோம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் நீங்கள் சொல்கிற அந்த பொருளாதார வளம் மேம்படனா நூறு பர்சன்ட் மேம்படையும் படாது.
ஓகே, அதை நம்ம எப்படி ட்விஸ்ட் ஐ மீன் சீண்டி விடுறோமோ அப்படி செயல்படும் அப்படின்னு சொல்றீங்களா?
ரெண்டு விஷயம் இருக்குது.
சரி.
சீண்டி விடுறது வந்து ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆ.
ஒன்று வாங்கணும், இன்னொன்று கொடுக்கணும்.
ஓகே.
வாங்கணுமா கொடுக்கணுமான்னு ஒன்று இருக்குது. கொடுத்து பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது, இன்னொன்று ஒரு விஷயத்த வாங்கிட்டு வர்றது.
சரி.
ஒரு சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பரிகாரம் சொல்லுவோம், அந்த கோவிலுக்கு போய்ட்டு எல்லாம் பண்ணிவிட்டு எல்லா பொருளையும் அங்கேயே கொடுத்துட்டு வந்துருங்க, வீட்டுக்கு கொண்டு வராதுன்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா.
இது ஒரு பரிகாரம்.
ஆ.
அதே தான் பரிகாரம் ரெண்டு வகை இருக்குது. இன்னொன்று அந்த கோயிலேருந்து எதுவுமே அங்கே கொடுத்துட்டு வராது, நீங்கள் வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு வந்து வீட்டில் எடுத்துன்னு வைங்க. இது ஒரு பரிகாரம். ஆக்டிவேட் பண்ணுமா, டீஆக்டிவேட் பண்ணணுமா? அப்போ அது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும்? செல்வ அனுகிரகம் கண்டிப்பாக வரப்போகுது.
கண்டிப்பா. ஒரு மனிதனுக்கு ஜென்ம லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த ஜென்ம லக்கணம் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது?
இங்கே மூணு விஷயம் இருக்குமா.
ம்.
ஜென்ம லக்னம் அப்படின்றது எண்ணம், எண்ணம் சொல் செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணம் என்றால் ஜென்ம லக்னம், சொல் அப்படின்னா ரெண்டாம் பாவம், செயல்னா மூணாம் பாவம். அப்போது எண்ணம் சொல் செயல், இந்த எண்ணம் எண்ணமே வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டுங்களா? இந்த எண்ணம் அப்படின்ற அந்த எண்ணம் தான் வந்து நம்ம சொல்ல வருது, சொல்ல வருது.
என்ன நினைக்கிறோமோ அதை தான் பேசுறோம். ஓகே ஓகே.
ஒருத்தர் நினைக்கவே மாட்டார், எடுத்தோன்னே கை நீட்டி அடிப்பார். அப்போ செயல் ஆக்டிவேட் ஆகுங்க ஸ்டார்ட் எடுத்தோன்னே.
ஆ
மூணாவது வர வேண்டிய விஷயத்த என்ன பண்ணுறாரு? மூணாவது விஷயத்த முதல்ல வேலை செய்வார்.
ஆ
ஒருத்தர் கை நீட்ட கை தூக்குவார், வேணான்னு சொல்லி ஆஃப் பண்ணுவார். இல்லை இன்னொருத்தர் பேச்சாலேயே சாய்ச்சிருவார்.
ம்.
அப்போ அங்கே எண்ணமே கிடையாது. அப்போ அந்த எண்ணம் எண்ணத்தை பண்ணணும், எண்ணத்தை ஸ்ட்ராங் பண்ணணும். அப்போ எண்ணத்தை ஸ்ட்ராங் பண்ணுவோம், என்ன பண்ணணும்? என்ன நான் ஸ்ட்ராங் பண்ணணும் முதல்ல. என்ன நான் லக்ன நட்சத்திரம் லக்னாதிபதி எந்த அளவுக்கு நான் ஸ்ட்ராங் பண்ணுறனோ அப்போ அந்த எண்ணம்ன்றது என்ன ஆகும்? நல்லா வரும். அப்போ அந்த லக்ன பாவம் ஸ்ட்ராங் ஆகும். லக்ன பாவமே ஜாதக ஜாதக ஸ்ட்ராங் ஆக போகிறார், அவ்வளோதானே.
கண்டிப்பா. ஸோ ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஒருவருடைய நட்சத்திரம் வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்கிறது?
ரெண்டு நட்சத்திரம் சொல்லியிருக்கேன். எந்த நட்சத்திரத்தை கேட்குறீங்க? ஒன்று ஜென்ம லக்னத்துக்குண்டான ஆரம்ப முனை அப்படின்றது ஒன்று.
ஓகே, இப்ப ராசிக்கான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ஆமாம். ம் ம்
அப்புறம் வந்து ஜென்ம லக்கணம் அந்த இதுக்கான ஒரு நட்சத்திரமும் இருக்கு.
ம் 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 ம்
ராசிக்கான லக் நட்சத்திரமும் வச்சுக்கலாம், ஜென்ம லக்கணத்துக்கு நட்சத்திரம் அப்படி இருக்கும்.
ம் ம் ம்
இந்த ரெண்டு நட்சத்திரமே ஒரு மனிதரோட ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நட்சத்திரங்கள் இரண்டுமே எப்படி ஒரு மனிதரோட வாழ்க்கைக்கு செயல்படுது?
செயல்படுத்துது. செயல்படுத்துதுன்னு எடுத்திங்கன்னா, இப்போது இப்போ சொன்னோம் இல்லையா, சந்திரன் அப்படின்றது தசாபுக்தியை நகர்த்துறாரு. தசாபுக்தியை நகர்த்தும் போது பார்த்தீங்கன்னா, உதாரணம் ஒருத்தர் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு வச்சுக்கோமே.
சரி,
பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும் போது முதல்ல அவருக்கு சுக்கிர தசை அப்படின்றது ஒன்று ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ சுக்கிரன் என்னது? பக்கட்டாக இருக்கணும், க்ளீனாக வச்சுக்கணும், கம்ஃபர்ட்டாக இருக்கணும், காசு வேணும் அப்படின்னு நினைப்பார்.
சுக்கிரனாலே காசு தானே சார்? ம். ஆ.
சுக்கிர திசை முடிஞ்சோடனே அடுத்த திசையாக சூரிய திசை வரும். ஆளுமைத்தன்மை வந்துடும், அரசர் அப்படின்ற மாதிரி ஆளுமைத்தன்மைன்று வந்துடும். அதுக்கு அடுத்தது சூரிய திசை முடிஞ்சோடனே சந்த சந்திர திசை வந்துடும். அப்போ சந்திர திசை வந்துடணும், எண்ணம் அலைபாயும், இதை பண்ணலாம் அதை பண்ண வேணாம், இதை பண்ணக்கூடாது அதை பண்ணலாம், ஊர் சுற்றலாம் அப்படின்ற மாதிரி வந்துடும்.
ம்.
செவ்வாய் திசை வரும்போது என்ன பண்ணும்? சேனாதிபதி, அவனை அடிக்கிறேன் இவனை உதைக்கிறேன்னு சொல்லி துள்ளி துள்ளி குதிப்பார். ஒருத்தர் ஏன் துள்ளி துள்ளி குதிக்கிறான்னு தெரிஞ்சுக்கொண்டு தான் செவ்வாய் திசை நடக்குது தலைவருக்கு அப்படின்னு.
ஆ.
செவ்வாய் தசையோ புக்தியோ நடக்க வேண்டியது நடக்குது. ராகு திசையாக நடக்கும். ராகு திசைன்னும் போது எல்லாம் எனக்கு வேணும், அதிக எதிர்பார்ப்பு, கேம்லிங்கில் போகிறேன், சூதாட்டத்துக்கு போகிறேன், ஃப்ளைட்டில் பறக்க போகிறேன், ஃபாரினுக்கு போக போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும்.
ம்.
ராகு திசை முடிஞ்சோன்னா குரு திசை, அப்போ கோயிலுக்கு போகிறேன், குருமார்களை பார்க்க போகிறேன், நான் இந்த விஷயத்தை கற்றுக்க போகிறேன், அந்த விஷயத்தை.
ம்.
சனி திசை அப்படின்னும் போது சேவை மனப்பான்மை வந்துடும், சோம்பேறித்தனமும் சேர்ந்து வந்துடும், ரெண்டுமே வரும். வேலைக்காரங்கிட்ட நல்லது கெட்டது சனி பகவான் எங்கே இருக்கிறத பேச வரும்.
ம்.
புதன் திசை நடக்கும். புதன் திசை நடக்கும்போது ஜோதிரங்கத்துக்கு போகிறேன், அப்போ ஞானம் வரும். ஜோதிரங்கத்துக்கு போகிறேன், இந்த விஷயத்தை அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு இப்படி வரும். இப்போ அந்த தசா தான் வந்து என்ன டிசைட் பண்ணும், அந்த புக்தியை டிசைட் பண்ணும். அப்போ அந்த தசா நன்மை தரப்போதா கே தீமை தரப்போதான்ற போது தான் நம்மளுடைய தசா புக்தியோட கால்குலேஷன் வரும். இன்னொன்று சொல்லலாம் என்னென்னா, தசா புக்தினால ரெண்டு விஷயம். தசை அப்படின்றது ஒன்று, புக்தின்றது ஒன்று.
ம்.
தசை என்றால் உடம்பு. இந்த உடலை புக்தி என்ற அந்த மனம் எப்படி இயக்குது, இது கர்மாவை பேஸ் பண்ணி தான் கரெக்டாக கனெக்ட் ஆகும் உங்களுக்கு. அப்போ இந்த புக்தின்றது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். இதை நம்ம நன்மை தீமைன்றது பார்த்தீங்கன்னா தசா புக்தி அந்தரநாதன் ஒருத்தர் வருவார்.
ம்.
தசா புக்தி அந்தரம், அந்தரம் தான் கரெக்டாக என்ன பண்ணுவார், வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பார்.
சரி.
இப்போ நம்ம பிடிக்க வேண்டிய யாரை, அந்தரநாதனை பிடிக்கணும்.
ம். ம்.
அந்தரநாதன் நம்மளுடைய தாராபலனில் நம்ம ஜாதகத்துக்கு நன்மையாக இருக்காரா தீமையாக இருக்காரா, நம்ம இதுக்குண்டான பரிகாரம், இதுக்குண்டான என்ன தானம் பண்ணுறது, என்ன வாங்கிட்டு வர்றது, எது சம்மந்தமான கோயிலுக்கு போகிறது, மண்ணின் மகிமைன்னு சொல்லுவாங்க. கடவுள்னு ஒன்று இருக்கார், மண்ணின் மகிமைன்னு ஒன்று இருக்குது. நமக்கு என்ன பவர் கம்மியாக இருக்குது, என்ன பவரை கம்மி பண்ணணும், ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ ஒரு கடவுள்கிட்ட போகிறோம், அங்கே போன உடனே அபிஷேகம் பண்ணுன்னு சொல்கிறோம். பால் அபிஷேகம் பண்ணு, சந்தன அபிஷேகம் பண்ணு, பன்னீர் அபிஷேகம் பண்ணு, இல்லை ஜவ்வாது அபிஷேகம் பண்ணு, இல்லை பல அபிஷேகங்கள் இருக்குது, இல்லை வந்து அரிசி மாவு அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்.
அரிசி அபிஷேகம்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு பண்ணுவாங்க. ஒன்று பஞ்சபூத தத்துவத்தில் உண்டான பாதிப்பு அந்த ஜாதகருக்கு இருக்கா, இல்லை கிரகங்களுடைய பாதிப்பு இருக்கான்னு ரெண்டு விஷயம் இருக்குது. கிரகங்களுடைய பாதிப்பு இருந்தால் உலோகத்திலான சிலைக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும்.
ஓகே.
அப்போ அந்த வைப்ரேஷன் ஆகும், அந்த மின்காந்த அலை அப்படின்ற விஷயம் நமக்கு அந்த அபிஷேகம் பண்ணும்போது அந்த மின்காந்த அலை நம்ம உடம்பு எப்படி இருக்குன்னா பயோ மேக்னெட்டிக் பவரை நம்ம உடம்பு எடுத்துக்கும்.
ம். ம்.
உடம்பு எடுத்து என்ன பாதிப்போ அந்த பாதிப்பு கண்டிப்பாக விலகும். அப்போது பஞ்சபூத தத்துவத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இந்த ஜாதகத்தில் இருக்குதுன்னும் போது கண்டிப்பாக சிலைகள் வந்து கருங்கல்ல செய்யப்பட்டிருக்கு. கருங்கல்னாலே ராகு, ராகு. அப்போ அந்த கருங்கல் வந்து பிரபஞ்ச ச சக்தியை பஞ்சபூத ஆற்றலை அது இழுத்து அந்த அபிஷேகம் பண்ணும்போது அந்த மின்காந்த அலை வந்து என்ன ஆகுது, பயோ மேக்னெட்டிக் பவரை நம்ம உடம்பு இழுக்குது.
சரி.
இதில் தான் பார்த்தீங்கன்னா கோவிலில் பார்த்தீங்கன்னா கர்ப்ப கிரகத்தில் எந்த ஒரு ஓட்டையுமே இருக்காது, ஜன்னல் இருக்காது, கதவு வந்து ஒரு ஒரு டோராக இருக்கும், எல்லாமே சிங்கிள் வழியில் வரும்.
ம்.
அப்போ அந்த ஆரத்தின்னு ஒன்று எடுக்கும்போது அந்த ஒளி, அந்த வைப்ரேஷன் நேரடியாக நம்மக்கிட்ட வரும். நம்ம தொட்டு கும்பிடுவோம், தொட்டு கும்பிடுவோம், கண் வழியாக நம்ம உடம்புக்கு ஏறும். அப்போது பரிகாரம் எப்படி மாறுது, மனதையும் உடம்பையும் ஒருநிலைப்படுத்தி உடம்பு ஒரு பக்கம் போகும், மனது ஒரு பக்கம் போகும். ஏன்னா தசாநாதன் ஒரு பக்கம் இருப்பார், புக்திநாதன் ஒரு பக்கம் இருப்பார். ரெண்டுமே முன்ன பின்ன முட்டிக்கிட்டு ஜாதகர் போய் பிரச்சனையில் மாட்டுறோம்.
ம்.
இதுதான் சொல்லுவாங்க என்னென்னா விநாச காலமே விபரீத புக்தின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
தசாநாதன் ஒரு பக்கம் முறுக்கிட்டு நிற்பார், புக்திநாதன் ஒரு பக்கம் முறுக்கிட்டு நிற்பார். இதுதான் வந்து என்ன வரும் ஜாதகர் விநாச காலமே விபரீத புக்தி, ஜாதகர் போய் பிரச்சனையில் மாட்டுவார்னு சொல்லப்பட்டிருக்கு.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றிம்மா, நன்றி, வணக்கம், நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை பிரபல ஜோதிடர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.